Hello friends, welcome to my channel Vidya Views. வீட்டில் நார்மலாக சமைக்கிற ஃபுட்லேயே எப்படி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி நம்ம பிளேட்டை ஹெல்த்தியாக மாற்றி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்னு பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கான மெனு பார்க்க போகிறோம். இந்த டயட்டை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் 50% fruits and vegetables, 25% proteins and 25% carbohydrates ஒரு ஒரு வேலைக்குமே நம்ம பிளேட்டில் இருக்கணும். மார்னிங் காஃபி டீக்கு பதில் ஒரு 3 கப் அளவில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் பட்டைத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், 2 துண்டு இஞ்சி தட்டி கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லைம் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸும் சேர்த்துக்கோங்க. டீ 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இது கூடவே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் மார்னிங் டீ ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரிசியே இல்லாத இட்லி செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு 2 கப் அளவில் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப் உளுந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஒரு ஃபுல் நைட் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. காலையில் இந்த மாதிரி ஊறி வந்திருக்கும். இதை இன்னொரு வாட்டி அலசிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடுங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுடுங்க. இது புளிக்கிற வரைக்கும் வெளியிலே வச்சிடுங்க. ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்துக்குள்ளவே ஓரளவுக்கு இந்த மாதிரி புளிச்சு வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டு நம்ம வழக்கமாக சுடுற இட்லி மாதிரி சுட்டெடுக்க வேண்டியது தான். இந்த மாவுலேயே நீங்கள் தோசையும் ஊற்றிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு பாசிப்பருப்பு இட்லி, கொஞ்சமாக வேர்க்கடலை சட்னியும் ஆப்பிளும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லியும் சட்னியும் சாப்பிடுங்க. பயங்கர ஹெல்தி, நம்ம சாதா இட்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு வெயில் காலம் ஆரம்பித்ததுனால 2 நெல்லிக்காய், ஒரே ஒரு லெமன், கொஞ்சமாக இஞ்சியும் புதினாவும் எடுத்திருக்கேன். முதல்ல புதினா இஞ்சி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூடவே லெமனையும் பிழிஞ்சு விட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்சியில் அடித்து வடிகட்டி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷிங் ஜூஸ் ரெடி ஆகிடும். வெயில் காலன்றதுனால பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. லஞ்சுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி வடித்து எடுத்திருக்கேன். அரை கப் அளவில் ஃபுல் நைட் ஊற வச்சு ப்ரோட்டீன்ஸ்க்கு 1 கப் நிறைய தயிர் எடுத்திருக்கேன். 1 கப் நிறைய சாம்பார், கொஞ்சமாக கத்திரிக்காய் பொரியல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பொரியல் சாப்பிட்டுட்டு தயிர் சாப்பிட்டு ஃபைனலாக தான் ரைஸ் அண்ட் சாம்பார் எடுத்துக்கணும். இதுதான் என்னோட ஹெல்த்தியான lunch plate. Evening half cup coffee இல்லைனா டீ, சுகர் இல்லாமல். மதியம் வச்ச சாம்பாரே தொட்டுக்கையாக எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட வந்து நேற்று செஞ்ச கொஞ்சம் காலிஃப்ளவரும் கேப்சிகமும் பாதி பாதி இருந்தது. அதையே நான் அப்படியே சும்மா சார்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் என்னோட டின்னர். போஸ்ட் டின்னருக்கு சியா சீட்ஸ் ஊற வச்சு அதை தண்ணியில் கலந்து குடிச்சிட்டேன். அவ்வளோதான், சிம்பிளான மெனு முடிஞ்சிருச்சு. என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிவிடுங்க. Thank you.